இருக்க வரணுங்க. எங்களை மூளை ஐயனுக்கு அது கேட்காதுங்க. நாங்கள் ரெண்டு ஆடு குட்டி மேய்ச்சி பொழைக்கிறோங்க சாமி. எங்களுக்கு அதுக்கும் இல்லைங்க.
இப்போ நீங்கள் பல்லடம் ஸ்டேஷனுக்கு போனீங்களா?
குன்னத்தூர் வடகுபாளையமா?
குன்னத்தூர் வரைக்கும்.
குளத்தூர் மடி வளையுங்க.
குன்னத்தூர் போனீங்களா போலீஸுக்கு?
குளத்தூர் போனேன் சாமி, எனக்கு தெரியாதுங்க. குளத்தூர் போனாங்க கேட்குறாங்க.
பையனுக்கு தான் தெரியும்.
பையன் எங்க இருக்காப்ல?
பையனுக்கு தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க சாமி.
சரி, ரைட்டு.
என்ன சொல்லி, சரி, என்ன சொல்லி வேலி போட்டாங்க?
எனக்கு பங்கு வருதுனுங்க.
பண்றது யாரு?
அந்த கோபாலகிருஷ்ணனுங்க.
அவரு உங்களுக்கு என்ன ஆகிறாரு?
அவங்க எனக்காட்டுக்காரனுங்க.
ஏதாவது கட்சியில இருக்கிறாரா? மிரட்டுறாரா?
ஆமாங்க, அவன் எழுத்துல இருக்கிறானுங்களோ எனக்கு தெரியாதுங்க. எங்களை வந்து மிரட்டுறாங்க சாமி. எங்கள் இந்த 50 வருஷமாக நாங்கள் ஓட்டுன கிணத்துக்கு வந்து வேலி போடுறேன் அப்படிங்க முடியும். நான் அப்படித்தான் போடுவேன் பாட்டி, கொண்டு போடு ஓடிருங்க. அடிச்சு போட்டு கடப்பாயை தூக்கி 50 ஆளை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறானுங்க. நாங்கள் மூணும் போய் என்ன பண்ணுவோங்க சாமி? நாங்கள் 3 பேரும் போய் என்ன பண்ணுவோங்க? அந்த தடத்தில் வந்து எல்லாம் ஒன்று எங்களுக்கு கட்டிட்டாங்க.
இது எப்போ நடந்துச்சு? அவர் எப்போ அடிச்சாரு?
இப்போ நேற்று பாருங்க, ஏன் சாமி எப்போ அடித்தாங்க?
ஐயா பேசுவாரா?
ஐயனு பேசுவாருங்க, காது கேட்காது.
பேச சொல்லுங்க. என்னங்க ஐயா, என்ன நடந்துச்சு? பேசுங்க.
அவரு காது கிடந்தாங்க சொல்லுவாரு.
சரி, நிழல் கூட்டு போங்க.
மெதுவா வாங்க, மெதுவா வாங்க.
வாங்க சாமி, எடுத்தா வாங்க. அந்த ஐயனு காது கேட்காது.
சரி வாங்க பாட்டி.
ஒரு செகண்ட்.
அங்கே யாரோ சவுண்ட் விடுறாங்கப்பா. ம்.
அந்த பக்கம்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.